Welcome to spice mix samayal. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெசிபி, சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி, குளிருக்கு ஏற்ற ஸ்வீட் இது. வாங்க இந்த லட்டு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இந்த லட்டு வந்து நான் வந்து மீந்த சப்பாத்தியை வச்சு செஞ்சேன். இது வந்து நார்த் இந்தியா ஸ்பெஷல்னு சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் உடம்புக்கும் நல்லது. ட்ராவலில் ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒரு 5லேருந்து ஒரு 6 சப்பாத்தி நேற்று செஞ்சேன். இந்த ஃபுல்கா சப்பாத்தி மாதிரியே அது வந்து மீந்துருச்சு. அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி லட்டு மாதிரி நான் செய்ய போகிறேன். சப்பாத்தியை இதை மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக பிச்சிங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு மையாது. சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி பெரிய மிக்ஸி ஜார் இருக்கும்ல நம்மளுக்கு, அந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் பாதி சேர்த்துருக்கேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது அதேமாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் பிளேட்டில் மாற்றிருக்கேன். இப்போ அதே ஜாரில் கொப்பரை தேங்காய் ஒரு ரெண்டு துண்டு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ப்ளைனாக புது தேங்காய் இருக்கும்ல, அந்த தேங்காய் உடச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். வாணலில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், பாதாம் பயிறு, அந்த பம்கின் சீடு, சன்ஃப்ளவர் சீடு, பிஸ்தா பயிறு, அப்புறம் வந்து திராட்சை, முந்திரி, அப்புறம் வந்து நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது கூட பேரிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட்டை கம்மி பண்ணிவிட்டு பேரிச்சம்பழம் கூட சேர்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இது உடம்புக்கும் சத்தானது. நல்லா அது மாதிரி வாணலில் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு சேர்க்கும் போது 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வச்சுருந்தாலும் க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை நான் மெஷர் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மெஷரிங் கப்பால் 3 கப்பு வந்திருக்கு எனக்கு. இந்த மாவை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்திங்கன்னா அதில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். அதே வாணலில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய், கணக்கு பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நெய் வந்து நல்லா சூடு ஏறட்டோன்னு. இப்போ வெல்லம், அந்த மெஷரிங் கப்பால் 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 3/4 கப்பு கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு போதும், அதனால் நான் இது மாதிரி எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது புது வெல்லம், இந்த சீசனில் செஞ்ச புது வெல்லம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நெய்யிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குறப்ப அதுவே கரைஞ்சிரும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை இதுக்கு. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதிலேயே வறுத்து எடுத்து வச்சுருக்க இந்த ரொட்டி மாவு, சப்பாத்தி மாவை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு இப்போ அந்த சூட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணாலே போதும். அடுப்பு ஆன்லேயோ இல்லை சிம்லேயோ வைக்கணும்லாம் இல்லை, நல்லா மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறட்டோன்னு இறக்கி வச்சு ஆற விட்டுருங்க. ரொம்ப ஆறிடக்கூடாது, கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிக்கணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா லட்டு பிடிக்க வராது. இங்கே பாருங்கள், இந்த லைட்டாக சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ வெளியில் வச்சுருந்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே இந்த லட்டு நல்லாயிருக்கும். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் 25 நாள் 30 நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிடும் போது சூடு பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, ரெடி ஆகிடுச்சு இந்த லட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி ஒருத்தவங்க வீட்டில் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.